So Kingston படத்துடைய ப்ரெஷ் ஷோக்கு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரோடைய ரெஸ்பான்ஸும் அப்ரிஷியேட் பண்ணாங்க பயங்கரமாக. இந்த ஒரு ஹாலிவுட்டிஷான ஒரு அட்டம்ப்ட்டு, அந்த ஸ்லாங்கு, இவங்களோட ஹார்ட் ஒர்க்கு, டேரக்டரோட ஹார்ட் ஒர்க், ஆர்ட் ஒர்க் எல்லாமே பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. I'm really thankful இந்த ரெஸ்பான்ஸுக்கு. ஏன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் kingston வந்து ஒரு ரொம்ப ஆம்பிஷியஸான ஃபிலிம். ஒரு ரெகுலரான ஒரு ரெகுலர் கமர்ஷியல் ஸ்க்ரீன் ப்ளே உள்ள ஃபிலிம் கிடையாது. It's something very different. So ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி ஒரு ட்ரையல் பண்ணியிருந்தோம். And I'm very happy that they have received it so well and I'm thankful. Thank you so much. And இது டெபியூட்டன் கமல் டிரெக்ட் பண்ணியிருக்காரு.
ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப thanks. So Kingston first படமாக பண்ணதுக்கு நான் ரொம்ப லக்கியாக இருக்கேன். அஹ் எல்லாரோட ஃபீட்பேக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. படத்துக்குள்ளே போக கொஞ்சம் டைம் ஆனாலும் செகண்ட் ஹாஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் நல்ல ஒர்க் ஆயிருக்கு. I'm very thankful for it. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த ஜிவி சாருக்கும் ஜி ஸ்டுடியோஸ்க்கும் ரொம்ப நன்றி. தேட்டருக்கு வந்து இந்த தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you.
Divya.
Press and media எல்லாருக்கும் thanks. எல்லாரும் பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்தீங்க. Uh, பயங்கர பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறோம் நாங்கெல்லாம். We are very grateful. கண்டிப்பாக இது வந்து தியேட்டரில் பார்க்கக்கூடிய படம். நீங்கள் தியேட்டரில் போய் பாருங்கள், அதோட எக்ஸ்பீரியன்ஸே வேறு மாதிரி இருக்கும். And yeah, we are very grateful for the positive feedback. Thank you.
ஏன்னா ஒரு பெரிய எஃபர்ட் பண்ணியிருந்தோம். அந்த எஃபர்ட் போட்டது வந்து அது எல்லாரும் மென்ஷன் பண்ணுறாங்க. பெரிய எஃபர்ட், பெரிய ஹார்ட் ஒர்க்கு, பெரிய ஒர்க்கு அப்படின்னு ப்ரெஸ் வந்து தட்டி கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you so much.
GV சாருக்கு பேயில ரொம்ப கை கொடுக்குது போல இருக்கே.
ஃபஸ்ட்டு படம் டார்லிங் பேய் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பேய் படம் பண்ணுறேன்.
இல்ல, பேய் உங்களுக்கு நிறைய கை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா பண்ணிருக்கீங்க.
Thank you, thank you, thank you.
But எப்படி அந்த டைரக்டர் இந்த ஸ்டோரி சொன்னோன்னே ஏத்துக்கிட்டீங்க?
இது இது ரொம்ப கஷ்டமான படம் ஷூட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஃபுல் படம் நம்ம கடலில் தான் வச்சு ஷூட் பண்ணுறோம். அதை வந்து பிளேஸ் பண்ணி இதை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி இந்த வேர்ல்டு கிரியேட் பண்ணுறதே எங்களுக்கு ஒ- ஒரு வருஷம் அஹ், மூணு மாதம் ஆச்சு இதை நாங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு. ஸோ எல்லாருடைய ஹார்ட் ஒர்க்கும் அது கடைசியில் தெரியுது ஸ்க்ரீன்லன்ற போது சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கு.
கேஜிஎஃப் கோல்டு இதுல தான் இருக்கு போல இருக்கு.
<laughs> இது வேற கோல்டு, இது ட்ரெஷர், இது இன்னும் பயங்கர கோல்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
பட் ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு.
Thank you, thank you.
stories டிஃப்ரெண்டா இருந்தது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பயமுறுத்திருக்கலாமோன்னு தோணுச்சு. பட் ஆனா நீங்க இருக்கும்போது கொஞ்சம்
இது அட்வென்ச்சர் ஃபிலிம் இது. So,
அது செகண்ட் டைம் பேச்சுலர் மேடம் கூட சேர்றீங்க. என்ன அடுத்த பார்ட் டூ ரெடி ஆகிறதுக்காகவா?
இல்லை, kingston டூ தான் ரெடி பண்ண. சரி,
இந்த சாங் கூட
இப்ப அந்த பேயை வந்து காட்டியிருக்கீங்க, அது எதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தீங்க?
ஆஹ் அதான் இது பேய் வந்து ரெஃபரன்ஸாக நம்ம என்ன எடுத்தோம்னா, ஒரு ஆஹ் கடலுக்குள்ள ஒரு பொ- ஒரு ஒரு ஆள், கடல் அரக்கன் தான், கடல் அரக்கன் தான்.
அது கடல் ராசாவா கடல் அரக்கனா?
அது ஒரு பாடி வந்து க உப்பு தண்ணியிலே இருந்தால் என்ன ஆகுங்கிற ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருந்தோம். அது ஃப்ளெஷ் எல்லாம் இருக்கும், ஸ்கின்னு மட்டும் பீல் ஆஃப் ஆகிடும். ஸோ ஹாஃப் ராட்டனாக இருக்கணுங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து எடுத்து சின்ன சின்ன படத்தோட எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். படத்தில் பார்த்தீங்கன்னா கடல் அட்டைன்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது கொஞ்சம் அங்கங்கே வரும், போன்ஸ் கொஞ்சம் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஆஹ் இந்த லேண்ட்ஸ்கேப்பில் ஒரு ஹாஃப் ராட்டன் கிரீச்சர் இருந்தால் எப்படி இருக்குங்கிறது தான் டிசைன்.
பெண்களை வந்து பலி கொடுக்குறீங்க, ஆனா வந்து அது வந்து மக்களால மூட நம்பிக்கையாக தான் சொல்றீங்களா, இல்ல வந்து அது கடல் ராச கடல் அரகனுக்காக சொல்றாங்களா?
ஆமாம்,
அதான் புரியல எனக்கு.
அதான் அது மூட நம்பிக்கை தான், மூட நம்பிக்கை தான் அதோட பேஸு. அது சொல்ல வந்த க கருத்தும் என்னன்னா, நம்ம சொசைட்டியாகவும் ஆமாம் அது சொசைட்டியாகவும் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சுன்னா முதல்ல அந்த பெண் சமூகத்தை ஈஸியாக அட்டாக் பண்ணிடுறோம், இல்லை அவங்கள ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறோங்கிறது தான் இந்த லேயரில் மீன் பண்ண ட்ரை பண்ணுறது.
அது தப்புன்னு தான் சொல்றோம். மூட நம்பிக்கை அது தப்புன்னு தான் சொல்றோம்.
நம்ம ஊருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னா கூட சம்மந்தமே இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அது ஒரு மூட நம்பிக்கை வரும். ஒரு கிராமத்தில் ஒரு நாற்பது வருஷமாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. அதில் இந்த மூட நம்பிக்கையில் இது ஒன்று அது தப்புன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஜி சார், இந்த படத்துல மொத்தமா நீங்க தான் ஒர்க் பண்ணிருக்கீங்க. ப்ரொடியூசரும் சரி, ஹீரோ, மியூசிக் எப்படி இருந்தது? அதாவது ரொம்ப டைட்டா
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் இப்போ ஒரு நாள் ஷூட் பண்ணணும்னா நம்ம கடல்ல பர்மிஷன் வாங்கணும், மூணு போட் எடுத்துட்டு வரணும், மூணு போட் வச்சு ஷூட் பண்ணணும், ஒரு போட்டில் சீன் நடக்கும், ஒரு போட்டில் கேமரா, ஒரு போட்டில் லைட்டிங்கு, இதை நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஷூட் பண்ணுறதே கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு போட்டு அந்த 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 லான்ச் செட்டே கிரியேட் பண்ணணும் ஹைட்ராலிக்ஸ் வச்சு. அதுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளோர் தேவைப்பட்டது. அது மாதிரி ஃபுல்லாகவே we needed ஒரு பெரிய சோர்ஸ் தேவைப்பட்டது, ஒரு பெரிய உழைப்பு தேவைப்பட்டது. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு உழைச்சிருக்காங்க எல்லாருமே, stunt master, cameraman, artist.
sir, ஒரு கேள்வி சார். ஸ்டார்டிங்ல வந்து சொல்லியிருப்பீங்க, ஆஹ் படிச்ச படிச்சு முன்னேறிக்கலாம் அப்படின்னு, படிக்காம நீ முன்னேறிக்கலாம், படிச்சு வர தொலைச்சிட்ட அப்படின்னு.
ஆ அப்படி
நீங்க படிக்காம இருந்தா கூட பொழைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு
அது வந்து அதான் அது வந்து என்னன்னா, இப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்களோட வாழ்வியல் என்ன நம்ம காட்டுறோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு எந்த ரிசோர்ஸும் இல்லாத ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க தான் இவங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களால படிக்கவும் முடியல, படிக்காமல் ஒரு கஷ்டப்படுற லைஃப்பில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பையனை பார்க்கும்போது அவங்க மென்டாலிட்டியில் அப்படி அவனை சொல்லுவாங்க, படிச்சிருந்தா கூட படிக்கலனா கூட எங்களை மாதிரி நீ ஏதோ பண்ணியிருப்ப, படிச்சதுனால நிறைய கேள்வி கேட்பான் பாரு, அப்படிதான் நம்ம வந்து அதை கருத்தாக சொல்ல. ஆமாம், அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அதுதான் ரெஸ்ட்ரிக்ஷன். அவங்க வந்து ப்ராப்பரான எஜுகேஷன் கிடச்சி வேற வேலைக்கு போய் அப்படி போல, அந்த மீனவ கிராமத்தில் அவங்க ஒடுக்கப்பட்டு அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதான் அந்த லைஃப்பை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டைலாக்ஸ் தேவைப்பட்டுச்சு.
Thank you sir. சின்ன ஒரு உறுத்தல் மட்டும் அதை நான் தெளிவுபடுத்துறேன். ஆஹ் மீனவர் பசங்களாம் வந்து மேக்சிமம் வந்து ஆஹ் கடல் கடல் புட்டு பிடிக்க மாட்டாங்க, சரிங்களா?
ஆ கரெக்டு.
இதுல வந்து நீங்க வந்து அப்படிதான் காட்டியிருக்கீங்க சார். எதனால காட்டுனீங்க?
இல்லை, அது அந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு தான் நம்ம காட்டியிருப்போம். அவன் ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் பயம் ஜாஸ்தியாக இருக்கிற கேரக்டராக இருக்கும். இவங்க இது இப்போ சாதாரணமாக மீன் பிடிக்க போகிறது வேற. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மீன் பிடிக்கிற ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க அந்த ஸ்மகிள் பண்ணுற எபிசோட்ஸ் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி எந்த காட்சியும் இருக்காது. செகண்ட் ஹாஃப்ல இவங்க போகிறதே உள்ளே போனால் எவனும் உயிரோட திருப்பி வந்ததில்லைங்கிற மாதிரியான கடலுக்குள்ளே போகிறாங்க. ஸோ போகிறோம் போகும்போதே அந்த பயம், இது ஒரு ஃபேண்டசி. அது அது இப்போ நஜங்கடல் மீன் பிடிக்க நார்மலாக அவங்க போகல, ஒரு அமானுஷ்யமான கடலில் இது வரைக்கும் போய் எவனும் உயிரோட வராத கடலில் போக போகிறான். ஹீரோ அந்த முடிவு எடுத்துகிட்டு போறாரு. இவர் கூட இருக்கிறவர் அங்கே போனால் எப்படா வர முடியும், எனக்கு பயமா இருக்கு அப்படின்றான். ஸோ அவன் அவன் பயத்துக்காக அதை எடுத்துகிட்டு போறானே தவிர அந்த எக்ஸ்ட்ரீம் ஃபியர், எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனுக்கு அவன் அப்படி பண்ணுறாங்கிறது தான்.
ஜிவி சார், முத்து குளிக்கிற இடத்துக்கு போயிருக்கீங்களா? தூத்துக்குடியில நிறைய பசங்க இருக்காங்க சார், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க.
ஆமாம், ஆ யூடியூப்.
முத்து குளிக்கிறது உண்மையாலுமே அந்த சவுண்ட் எஃபெக்ட் உள்ள போனோம்னா நம்ம அடைச்சி வெளியில வந்தோம்னா இறந்துருவோம், பிளட் வரும்.
ஆமாம் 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 ஆமாம்,
அந்த இதெல்லாம் பார்த்தீங்களா? அங்கே போய் பார்த்துருக்கீங்களா?
இல்ல, அங்க போல, இது
இல்லை கடல்ல உங்களை குதிக்க விட்டாரா?
கடல்ல ஒர்க் பண்ணோம், பட் சேஃபா தான் பண்ணோம்.
சேஃபாக தான் பண்ணோம்.
நாங்க வந்து அவ்வளோ டீப்பாவோ இல்லை அதுக்குள்ள போல, நாங்க ஒரு கெனால்ல ஷூட் பண்ணோம்.
ஏன்னா கடல்ன்றது மிகப்பெரிய இது, அது பொருளாதாரத்துக்கும் பட் இன்னொரு பிரச்சனையும் நம்ம அதை கடந்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், அது ஒரு பெரிய உலகம் அது. ஆமா, கரெக்ட்
டெய்லி தினம் தினமும் நம்ம பார்த்தா இருக்கோம், இறப்பும் வந்துட்டு இருக்கு.
கரெக்ட்.
ஸோ இந்த படத்து மூலயமா அந்த கடல் அந்த மீனவர் சமுதாயத்துக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அந்த ஆட்கள் கூப்பிட்டு மீனவர் சமுதாயத்தை கூப்பிட்டு பார்க்குற மாதிரியான
டெஃபினட்டா காமிக்கலாம், டெஃபினட்டா காமிக்கலாம், பண்ணுவோம்.
ஆமாம், அதான் இது இது ஒரு பேரலல்.
ஏன்னா
அதாவது நம்ம ஒரு ஃபேண்டசி கதையை தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு மீனவ கம்யூனிட்டியில் அவங்க நார்மலாக மீன் பிடிச்சிட்டு போயிட்டு வர அந்த அந்த ஜேர்னியே அவ்வளோ பெரிய அட்வென்ச்சர் ஆக்சுவலாக. நம்ம வந்து அதுக்கு மேலே அந்த கடலில் போய் இருந்தால் எப்படின்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணியிருக்கோமே தவிர, அவங்களோட டே டு டே லைஃப்பில் இருக்கிற அட்வென்ச்சர் தான் நம்மளுக்கு ஃபேசினேஷனாக இருக்குது. அதே மாதிரி இந்த கடல் அட்டைங்கிற மேட்ரு இதெல்லாமே நம்மளுக்கு புதுசாக இருக்குது, பட் அவங்களோட வாழ்வியலில் ஒன்றா இருக்கிற விஷயம். ஸோ அதை வெளில எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு படமாக பண்ணுறது தான் இதோட ஐடியா.
இந்த லாஸ்ட் சீன்ல
ஜிவி சார், உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? அங்க வந்து கண்டிப்பா
நீங்க தான் பாத்தீங்களே, ஷார்ட்ல ஃபுல்லா முங்கு நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு, அண்டர் வாட்டர்ல போயிட்டு இருக்காரு.
இல்லை சார்,
நீச்சல் தெரியும்.
லாஸ்ட் சீன்ல
படம் ஜெய் படம் மக்கள் ஏற்று தான் நாலு பாட்டு எடுப்பேன்னு சொன்னீங்க. இப்போ சூப்பராக இருக்குது. செகண்ட் பார்ட் எப்போ இருக்கும்?
கண்டிப்பா இந்த இயர் எண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சார், சமீபத்தில் ஒரு ரெண்டு மாசமா பாத்தீங்கன்னா ரத்த வாடை உள்ள படங்கள் வரல. உங்க படத்துல ஒரு சில காட்சிகள் ரத்த வாடை அடிக்குது.
அது ஒரு பீரியட் சீக்வன்ஸ் சார். அது ஏன்னா அது அந்த ஏன் இப்படி ஒரு ஃபிளாஷ்பேக்கு, ஏன் இந்த கடலுக்கு இப்படி ஆச்சுன்னும் போது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபிளாஷ்பேக் தேவைப்பட்டது. அது வந்து அந்த ஒரு கேங்ஸ்டர் ஏரியா வந்து சொல்லியிருக்கோம். ஆனா மெயின் மெயின் பிளட் ஷெட் வந்து கிடையாது. அது வந்து இந்த ஃபிளாஷ்பேக்ல வர ஒரு போர்ஷன் அப்படி இருக்கும்.
அது இன்னொன்று
இல்ல, பேய் கொலை பண்றதா கழுத்துல வச்சு கொலை பண்ணணும், ரத்தம் தெறிக்க தெறிக்க கொலை பண்ணுமா?
இல்லை, அதான் என்னன்னா கிரீடுங்கிறது தான் படத்தோட இதுவாக சொல்லுவாங்க.
சார், பேய் எப்படி வேணா கொலை பண்ணும் சார். நீங்க நமக்கு எப்படி தெரியும் பேய் எப்படி கொலை பண்ணணும்னு?
ஆமாம்
இல்ல சார், இதெல்லாம் கொலை பண்ணாது
ஜிவி சார் உங்க உங்க ஜிவி எல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, அந்த பிரச்சனை விட்டுங்க.
சார் டெய்லி பேய் கூட வாழ்ற மாதிரி சொல்றீங்களே சார்.
நீங்களும் மேம் பேட்ச் ஹீரோயினும் சேர்ந்தவே அந்த பாட்டுலாம் பயங்கர ஹிட், எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு சாங் நாங்க எதிர்பார்ப்போம்.
இந்த படம் ராசா ராசா வந்து ஆல்ரெடி தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ஆல்ரெடி டாப்ல இருக்குது, நம்பர் த்ரீ நம்பர் டூல இருக்குது சாங்.
சாங் பார்க்கும்போது எங்களுக்கு அந்த பழைய சாங் வேற லெவல்ல இருந்தது. நீங்க வர ஷார்ட்ஸ் எல்லாம்
இல்ல இல்ல, இப்ப பாருங்க, ராசா ராசா எஃப்எம் தெறிக்க விட்டுட்டு இருக்கு.
சார். ஒரு சீன் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திகில் கொடுத்துச்சு சார்.
வாழ்த்துக்கள்.
இல்ல, உட்கார்ந்த பல பேருக்கு வந்து அது பயத்தை கொடுத்துச்சு. உண்மையிலே வந்து ஹார்ட் பேஷண்ட்லாம் கொஞ்சம் மிரளுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சீன் வந்து உண்மையில கட் பண்ண கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஆ ஹீரோயின் பேசிட்டாங்க.
எல்லாருக்கும் பயத்தை கொடுத்து நிறைய பேர் மிரண்டாங்க.
ஆமா ஆமா, அது அந்த சவுண்ட்
வயசானவங்க ஹார்ட் பேஷண்ட் வந்தாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு தாக்கத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
ஹீரோயின்
இதை வேணும்னே தான் வச்சுங்களா?
சார் பயமுறுத்துறதுக்கு ஒரு பேய் படத்துல டிஃப்ரெண்டா அந்த மாதிரி சீக்வன்சஸ் இருக்கும்.
ஹீரோயின் கேளு.
இல்ல சார், இது கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு.
ஓகே
ஓகே,
ஹீரோயின் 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 மேடம் பேசுவீங்களா?
சொல்றாருன்னே தெரியல.
நீங்க பேசுனா எனக்கு பதிலே இல்லையே.
<laughs>
செகண்ட் மூவி ஜிவி சார் கூட தான். ஸோ பேசுங்க, அதை பத்தி சொல்லுங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை தான் கேட்கணும்ல.
நீங்க தான் ஒரு கொஸ்டினும் கேட்கவே மாட்டீங்க என்கிட்ட.
இல்ல, கொஸ்டின் கேட்க நிறைய இருக்கு உங்களுக்கு ரெண்டு பேரும் வச்சு. அது வேணாம், படத்தை போய் சொல்லுங்க.
இல்ல இல்ல, படத்தை பத்தி படத்தை பத்தி கேக்குறது.
அவர் கூட நடிச்ச அனுபவம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்தை பண்ணுவீங்க.
இல்ல உங்களுக்கு நீங்க கடல்ல போயிருக்கீங்களா?
இப்போ
ஷீப் போயிருக்கீங்களா? கூட்டு போனாங்களா உள்ள?
ஆ ஆ இந்த ஷூட்க்கு போனோம்.
ஏன்னா முதல் தடவை போனாவே நம்மளுக்கு வாமிட் வந்துடும்.
ஆமா,
அந்த ஸ்டமக் இது பண்ணும், தண்ணியுடைய வேவ் இது இருக்குல்ல, அது உங்களுக்கு எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கடல்ல?
ஃபர்ஸ்ட் டைம், அதனால பயங்கரமா இருந்தது, கஷ்டமாவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. மற்றபடி எல்லாமே செட்டில் போட்டதுனால அந்த ஹைட்ராலிக்ஸ் யூஸ் பண்ணும்போதும் அதுவுமே ஃபுல் ஷேக்கிங்காகவே இருக்கும் ஃபுல்லாக. அதனால ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் இதில் லுக்காகவே ரெண்டு பேருக்குமே வேறு மாதிரி இருக்கும், பேச்சுலருக்கும் இதுக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
முத படத்துல வந்து முத்த காட்சி நிறைய இருந்தது, இந்த படத்துல இல்ல, ஃபீல் பண்றோம்.
இதில் ராசா ராசா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you.
Okay, thank you.